சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. 17/3/2025ங்க. நல்ல ஒரு 6-5 கறக்கிற மாதிரி நல்ல ஒரு வடஇந்திய கிராஸ் மாடு ஒன்று வந்திருக்குதுங்க. ஒரு உம்பளச்சேரியில் கூட்டை மாடு அளவான சைஸில் ஒரு நேரம் 1.5 2 கறக்கிற மாதிரி ஒரு மாடு வந்திருக்குதுங்க. அதுபோக வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு குட்டை மாடு ஒரு 2.5 அடி சைஸில் டைனிங் டேபிள் உயரம் இருக்கக்கூடிய மாடுங்க. இது ஒரு நேரம் 1.5 லிட்டர் கறக்கிற மாதிரி வந்திருக்குதுங்க. அதுபோக வந்து பார்த்திங்கன்னா ஒரு உம்பளச்சேரி குட்டைங்க. நல்ல மடி செட்டில் நல்ல கைகால் குவாலிட்டியில் கிடாரி கண்ணோட அழகான மடிகாம்பு சுத்தத்துலேங்க. நல்ல நேரம் 2 2.5 அந்த மாதிரி கறக்கிற அளவுக்கு நல்லா தெளிவான மாடு 2.5 அடி ஹைட்டில் வந்திருக்குதுங்க. இந்த வீடியோவில் எந்த மாடுகள் பிடிச்சிருந்தாலும் முழுமையாக விவரங்களை பாருங்கள், விலை நிலவரத்தை கேளுங்க, மேலே கொடுத்துருக்க நம்பரை சரிபார்த்து கூப்பிடுங்க. டெய்லியும் விற்பனை பதிவை பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் தாராளமாக சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துட்டு வாங்க. முதல் விற்பனை பதிவில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம செவலை சட்டை, அதாவது உம்பளச்சேரியில் ஒரு 2.5 2.75 அடி உயரம் இருக்கக்கூடிய ஒரு நாட்டுக்குட்டை மாட்டை பார்த்துடலாமுங்க. கண்ணு கிடாரி கண்ணுங்க. கறவை வீடியோ முழுமையாக இணைச்சிருக்கிறோங்க. நம்ம பதிவு எந்த பதிவாக இருந்தாலும் முழுமையாக கேட்டுட்டு அதுக்கப்புறம் தெளிவான விளக்கத்தை கேட்டுட்டு அதுக்கப்புறம் ஃபோன் பண்ணி தெளிவுபடுத்தி கேட்டு எடுத்துக்கலாமுங்க. எல்லா ஊர்களுக்கும் ஜாயிண்ட் வாடகையில் 100% பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா டெய்லியும் ஒரு 5லேருந்து 8 விற்பனை பதிவு போட்டு நம்ம எல்லா ஊர்களுக்கும் டெலிவரி வாகன வசதி நம்ம தெளிவாக பாதுகாப்பான வாகன வசதியில் ஜாயிண்ட் வாடகையில் பண்ணி கொடுத்துட்ருக்குறோமுங்க. இந்த முதலாவது வீடியோ பதிவில் பார்க்குறதுங்க ஒரு உம்பளச்சேரி நாட்டுக்குட்டை மாடுங்க. சுத்தமான நாட்டு மாடு தானுங்க, சிந்து மாடு கிடையாது. நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு உம்பளச்சேரி இனத்தில் ஒரு செவலை கரம்பை சட்டையில் வரக்கூடிய நாட்டு மாடுங்க. கன்று நாட்டு கன்று, ஜல்லிக்கட்டு காளைக்கு பிறந்த கிடாரி கன்றுங்க. மடிகாம்பு சுத்தம் அருமையாக இருக்கும். வீடியோ பதிவு முழுமையாக பார்த்தீங்கன்னா எவ்வளோ கறக்குது, எந்த மாதிரி குணகுணத்தில் நிற்குது அப்படிங்கிறத நம்ம தெளிவாக வீடியோ முழுமையாக போட்டிருக்கிறோமுங்க. நம்ம ஊர் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயம், காங்கேயத்துலேருந்து கோயம்புத்தூர் பல்லடம் போகிற வழியில் பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க. இன்னொரு ஃபார்ம் வந்து பார்த்திங்கன்னா கரூர்லேங்க. கரூருக்கு மேற்க வந்தீங்கன்னா காப்பரமத்தி அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க. ரெண்டு இடத்துல ஃபார்ம் இருக்குது. கறவை மாடுகளாக இருந்தால் நீங்கள் நேரில் வந்து 2 நேரம் வேணாலும் கறந்து பார்த்து வாங்கிக்கலாமுங்க. முழு உத்தரவாதம் கொடுக்குறோம். சினை மாடுகளாக இருந்தாலும் நம்ம தெரிஞ்ச மாடுகள் அதிக அளவில் வாங்கிட்டு வந்து கொண்டு வந்து போடுறோமுங்க. சினை மாடுகளுக்கும் எல்லா உத்தரவாதமும் நம்ம கொடுக்குறோமுங்க. இது வரைக்கும் சேனலுக்கு ஆதரவு கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கிற நண்பர்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகள் தெரிவிச்சுக்கிறோம். இன்னும் மேலும் மேலும் புதுசாக வர நண்பர்களையும் வரவேற்கிறோமுங்க. வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு டெய்லியும் போடக்கூடிய வீடியோக்கள் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வருங்க. அதே மாதிரி பக்கத்தில் இருக்கிற லைக் பட்டனை வந்து முடிஞ்ச அளவுக்கு லைக் பண்ணிட்டீங்கன்னா எங்களுக்கும் வீடியோக்கள் வந்து இன்னும் டெவலப்பாக போய் சேர்கிறதுக்கு உண்டான ஒரு சப்போர்ட் கிடைக்கும். கண்டிப்பாக வந்து வீடியோ பார்த்தீங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லைக் பட்டனில் ஒரு லைக் பண்ணிடுங்க. வீடியோ பதிவில் பார்த்துட்டு இருக்கிறதுங்க நேராக ஒரு 2.5 லிட்டர் கறக்கக்கூடிய மாடுங்க. நம்ம 2 லிட்டர்னே வச்சுக்கலாமுங்க. விலையும் வந்து நம்ம குறைவாக தான் போட்டிருக்கிறோம். கண்ணு கிடாரி கன்று, உம்பளச்சேரிங்கன்னா நாட்டுக்குட்டை மாடுங்க. ஆண்கள் பெண்கள் எல்லாருமே கறந்துக்கலாம். இந்த வீடியோ முழுமையாக பார்த்தீங்கன்னா எந்த மாதிரி குணகுணத்தில் நிற்கிது அப்படிங்கிறது தெரியும். வெச்சக்கால் மாறாமல் அந்த குழாம்புடைய அச்சு ஒரு துளியும் கூட மாறாமல் கடைசி வரைக்கும் கறந்துட்டு எந்திரிக்க வரைக்கும் நல்லா சப்போர்ட் பண்ணக்கூடிய மாடு. உம்பளச்சேரி நல்லா நாட்டுக்குட்டை மாடுங்க. பால் நல்லாயிருக்கும், நல்லா அடர்த்தியான உங்களுக்கு குவாலிட்டியாக இருக்குங்க. மற்றபடி மடிகாம்பு சுத்தம், பால் கறக்கிறதுக்கு உண்டான பூங்காம்பளைங்க.
கால் அணைக்காமல் யார் வேணாலும் கறந்துக்கிற மாதிரி. நேரம் வந்து ஒரு 2.5 லிட்டர் பால் இருக்குங்க. அதுபோக வந்து நம்ம கறந்துட்டு விட்டோம்னாலும் கண்ணுக்குட்டி தெளிவாக ஊட்டிக்குங்க. கண்ணுக்கு வயது அப்படிங்கிறது ஒரு 4 to 5 நாள் இருக்கும். மாடு கன்று ரெண்டுமே சுழி சுத்தமாக இருக்குங்க. வேணுங்கிற நண்பர்கள் தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். இந்த மூணாம் ஈத்துங்க கடைப்பல் முளைப்பு மாடு. கன்று ஒரு 5 to 6 நாள் ஆன கெடாரி கண்ணோடைங்க. நேரம் 2 to 2.5 லிட்டர் கறவையில் குட்டை மாடு லோ பட்ஜெட்டில் வேணும்னு நினைக்கிறவங்க, அழகு லட்சணத்தில் நல்லா பொம்மை குட்டியாட்டு வேணும்னு நினைக்கிறவங்க இந்த மாட்டை தேர்வு செய்யலாமுங்க. இதோட விற்பனை விலை நிலவரம் பார்த்துட்டிங்கன்னா 39,000 ரூபாய் சொல்லியிருக்கிறோங்க. விலை அப்படிங்கிறது எந்த பதிவுலையுமே வந்து நம்ம ஃபிக்ஸட் ரேட் அப்படிங்கிறத சொல்கிறது கிடையாது. கண்டிப்பாக வந்து வாங்குகிற நண்பர்களுக்கு அனுசரித்து முன்ன பின்ன கொடுத்துட்ருக்குறோம். பொம்பளைச்சேரி என்ன குட்டை மாடுங்க. 2.5 அடி டு 2.75 அடி தான் இருக்கும். பால் கறவை தெளிவாக இருக்குங்க. வீடியோ பதிவு முழுமையாக பார்த்துங்க. நேரில் வந்து 2 நேரம் கறந்து பார்த்து வாங்குற மாதிரி இருந்தால் தாராளமாக நீங்கள் வாங்கிக்கலாம். விற்பனை விலை 39,000 ரூபாய். உம்பளச்சேரி நாட்டுக்குட்டை மாடு. கன்று கிடாரி கன்று, மாடு கன்று ரெண்டுமே சுழி சுத்தம் தெளிவாக இருக்குங்க. வீடியோ பதிவில் ரெண்டாவதாக பார்க்குறதுங்க ஒரு வட இந்திய தார்பார்க்கர் கிராஸுங்க. சந்தனப்பிள்ளை கிடாரி, 4 பல்லுங்க. நல்ல முரட்டு சைஸ் மாடு. கம்பி வேலி கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 அடி உயரம் இருக்கும். கம்பி வேலிக்கு சமமாக இருக்கக்கூடிய அளவுக்கு நல்லா கைகால் ஊக்கத்தில் பெருவெட்டிலைங்க. மாடு 4 பல்லு, தலையீத்துங்க. கன்று கிடாரி கன்று, மடிகாம்பு சுத்தம்ங்க. கன்று போட்டு வந்து பார்த்திங்கன்னா 3 நாள் தான் ஆகுது. இந்த மாடு பொறுத்தளவுக்கு கறவைத்திறன் அப்படிங்கிறது நேரம் வந்து காலையில் ஒரு 6, சாயங்காலம் ஒரு 5 அந்த அளவுக்கு கறக்கூடிய அளவுக்கு மடிகாம்பு சுத்தம் இருக்குது. நல்லா வாய்க்கடைசி இருக்குதுங்க. மாடு வந்து பார்த்திங்கன்னா தலையீத்துலேயே ஹெவியான கறவை கறக்கூடிய அளவுக்கு நல்ல ஒரு தரம் குவாலிட்டியில் தெளிவாக வளர்த்தி வச்சுருக்கிறாங்க. நம்ம இன்றைக்கும் முழுமையாக கறக்கக்கூடிய வீடியோவை தெளிவாக பாருங்கள். மாட்டோட முழு விவரங்கள் அப்படிங்கிறது 4 பல்லுங்க, தலையீத்து கிடாரி, 2 பல் சாரிங்க, கன்று கிடாரி கன்று, ஒரு 3 நாள் ஆன கன்று, வடந்திய கன்று, கிடாரி கன்றுங்க. மாடு கன்று ரெண்டுமே சுழி சுத்தம் தெளிவாக இருக்குங்க. நம்ம காங்கை மாடுகளுக்கு எந்த அளவுக்கு சுழி சுத்தம் பார்த்து வாங்குவோமோ அதே மாதிரி நாட்டு மாடுகள் வட இந்திய மாடுகள் வாங்கினாலும் குட்டை மாடுகள் வாங்கினாலும் தெளிவான சுழி சுத்தம் பார்த்து தெளிவாக வாங்கிட்டு வர்றோமுங்க. இந்த மாட்டோட கறவை வீடியோவையும் பாருங்கள். மாடு நல்ல பெருவட்டாக இருக்கும். பல்லு 4, தலையீத்து, கன்று கிடாரி கன்று, ஒரு 3 நாள் ஆன கன்றுங்க. இன்றைக்கி கறக்கிறதும் கூட வந்து பார்த்திங்கன்னா சுத்தமான சீம்பால் தான் கறக்கிறோமுங்க. இந்த மாட்டோட கறவைத்திறன் அப்படிங்கிறது நேரத்துக்கு காலையில் ஒரு 6, சாயங்காலம் ஒரு 5 தாராளமாக கறக்கூடிய அளவுக்கு எல்லா குவாலிட்டியும் இருக்குதுங்க. சீம்பாலே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 3.75 4 லிட்டர் கறந்துருக்கிறோமுங்க. பொதுவாக மாடுகள் வந்து கன்று போடுதுன்னா ஒரு 10 நாள் ஆயிரம் கறவை திரும்புறதுக்கு. சீம்பால் எந்த அளவுக்கு கறக்குதோ அதிலிருந்து நம்ம வந்து பாதிக்கு பாதி அந்த மாட்டோட கறவைத்திறன் நம்ம சேர்த்திக்கலாமுங்க. இன்றைக்கி வந்து நம்ம வண்டியிலேருந்து வந்ததையும் வந்து 3.5 to 3.75 பால் வந்து லிட்டர் பால் வந்து நம்ம சீம்பால் கறந்துருக்கிறோம். இந்த மாட்டோட முழு கறவைத்திறன் அப்படிங்கிறது இன்னும் ஒரு வாரம் போக போக பக்குவமாக நம்ம கறவை ஏற்றணும் அப்படின்னா பால் திரும்ப திரும்ப குறைஞ்சது 6 5 தாராளமாக கறக்கூடிய அளவுக்கு ஒரு நாளைக்கு வந்து 10 லிட்டர் பால் கறக்கூடிய அளவுக்கு மாட்டில் கெப்பாசிட்டி இருக்குது. நல்லா கறக்க தெரிஞ்சவங்க, பால் தேவை அதிகமாக வேணும்னு நினைக்கிறவங்க, ஏதாவது கமர்ஷியலாக வந்து பால் கறந்து விற்பனை செய்யக்கூடிய நண்பர்கள் இந்த மாதிரி தெளிவாக வந்து நல்ல சாதுவான குணத்தில், பெருவெட்டு இல்லைங்க, மடிகாம்பு சுத்தத்தில், காம்பெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ஒரே நல்லா கறக்க தெரிஞ்சவங்க முழு பால் 5 லிட்டர் பால் கறக்கிறதுக்கு அதிகபட்சம் ஒரு 3 நிமிஷம் தான் ஆகுங்க. மடி வந்து பார்த்திங்கன்னா கறக்க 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 வந்து அந்த பலூன் மாதிரி காற்று போன பலூன் மாதிரி சுத்தமாக வற்றி போயிருங்க. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னாவே தெரியும். கறக்க ஆரம்பிக்கும் போது இருந்த மடிக்கும் கறந்து ஒரு சைடு கறந்து முடித்த மடிக்கும் வந்து பார்த்திங்கன்னா கறக்க கறக்க அப்படியே வந்து சுருக்கு அதிகமாகி அப்படியே சுருங்கிடும். அந்தளவுக்கு நல்ல மடிகாம்பு சுத்தம் இருக்குது. நல்லா வந்து குவாலிட்டியான மாடுங்க. வட இந்தியாவில் கிராஸ் மாடு, ஒரு தார்பார்கர் கிராஸ் மாடு, சந்தனப்பிள்ளை மாடுங்க. வேணுங்கிறவங்க தாராளமாக தொடர்பு கொண்டு கேட்டுங்க. இந்த மாட்டை பொறுத்தளவுக்கும் இவ்வளோ பெரிய மாட்டில் இந்த மாதிரி குணவனத்தில், அதுவும் தலையீத்தில் இவ்வளோ நல்லா பால் கறவையோட பூங்காம்புலைங்க மாடுகள் அப்படிங்கிறது நம்மளே அதிகமாக பார்த்தது கிடையாது. இந்த மாட்டை பொறுத்தளவுக்கு எல்லா குவாலிட்டியும் இருக்குதுங்க. 4 பல்லு, தலையீத்து, கறவை ஒரு வேளைக்கு 5-6 கறக்கக்கூடிய அளவு கறவைத்திறன், கண்ணு கிடாரி கண்ணுங்க, காம்பு பூங்காம்பு, நல்ல புத்தி குணத்தில் இருக்குது. இதோட விற்பனை விலை குறைப்பழுது கிடையாதுங்க, கழிப்பு சொல்லி கிடையாது. ஆண்கள் பெண்கள் எல்லாருமே குடிச்சிக்கலாம். புதிய இடம் பழைய இடம் அப்படிங்கிறது பார்க்குற மாதிரி வந்து பயம் மிரளி அந்த மாதிரி எதுவும் கிடையாது. பெண்கள் கறக்கிற மாதிரி இருந்தாலும் தாராளமாக கறக்கலாமுங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படிங்கிறது வந்து பார்த்துட்டிங்கன்னா 59,000 ரூபாய்ங்க. வேணுங்கிற நண்பர்கள் தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் பெற்றுக்கொண்டு எடுத்துக்கலாமுங்க. நேரம் வந்து 2 நேரம் வந்து நம்ம ஃபார்முக்கு வந்து கறந்து பார்த்து வாங்கிட்டு போகிற மாதிரி இருந்தாலும் தாராளமாக நீங்கள் நேரில் வந்து கறந்து பார்த்து வாங்கிட்டு போகலாமுங்க. நேரில் வர முடியாத நண்பர்கள் எப்பவும் போல் அட்வான்ஸ் பண்ணிங்கன்னா ஜாயிண்ட் வாடகையில் எல்லா ஊர்களுக்கும் பண்ணி கொடுத்துட்றோம். மாடு நீங்கள் அட்வான்ஸ் பண்ணதுலேருந்து உங்கள் வீட்டில் கொண்டாந்து இறக்கி கொடுக்க வரைக்கும் முழு பொறுப்பு நம்ம எடுத்துக்கிறோங்க. ஜாயிண்ட் வாடகை பாதி வாடகை நீங்கள் கொடுத்தீங்கன்னா போதுமான அடிப்படையில் பண்ணி கொடுக்குறோம். இந்த மாதிரி மாடுகள் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இந்த வட இந்திய மாடுகள் கிராஸ் மாடுகளுக்கு குணவனம் அப்படிங்கிற அமையிறதே பெரிய கஷ்டமாக இருக்கும். அதுபோக வந்து பார்த்திங்கன்னா இந்த சுழி சுத்தமாக அமையிறது அது பெரிய கஷ்டமாக இருக்குங்க. அதே மாதிரி பால் கறவையில் மடிகாம்பு சுத்தத்தில் நல்லா பூங்காம்பு வர்றதும் ரொம்ப கடினமாக இருக்கும். இந்த மாட்டை பொறுத்தளவுக்கு எல்லா குவாலிட்டியும் இருக்குது. தாராளமாக நீங்கள் 59,000 ரூபாய் விலை சொல்லியிருக்கிறோம். வேணுங்கிறவங்க கமர்ஷியலாக வேணாலும் தாராளமாக இந்த மாட்டை பால் கறந்து விற்பனை செய்கிறதுக்கு தேடிட்டு இருந்தீங்கனாலும் தாராளமாக நீங்கள் வாங்கிக்கலாம். விற்பனை விலை எல்லாருமே நம்ம தெளிவாக நம்ம சொல்லியிருக்கிறோமுங்க. வீடியோ பதிவில் மூணாவதாக பார்த்துட்டு இருக்கிற மாடு இது வந்து பார்த்திங்கன்னா உம்பளச்சேரின்னு நாட்டு மாடுங்க. நல்ல அழகான மடித்தொகை இருக்குங்க. மாடு நெட்டு நீளத்தில் இருக்கும், குணவனத்தில் இருக்குங்க. இன்னுமே வந்து பார்த்திங்கன்னா மாடு 6 பல்லு 2ஆம் நீத்துங்க. இன்னுமே மூக்கணமே குத்தப்படாமல் இருக்குது. அந்தளவுக்கு நல்ல சாதுவாக இருக்குங்க. எந்த தொந்தரவும் இருக்காது. மற்ற மாடுகளோட சண்டைக்கு போகாது, தேவையில்லாமல் அங்கேயும் இங்கேயும் ஓடாது. மாடு இழுத்துட்டு போகிறது எந்த ஒரு தொந்தரவும் இல்லாமல் ஒரு 6 பல்லில் 2ஆம் நீத்து கிடாரி. வால் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே குதிரைக்கு இருக்கிற மாதிரி நல்லா தோகை முடியோட தெளிவான வால் அமைப்பு இருக்குங்க. புறமாடு ஏற்றம், கைகால் ஊக்கம், நல்லா அழகான திமிழ் கட்டலைங்க.
உம்பளச்சேரி நாட்டு கிராஸ் மாடுங்க. சுழி சுத்தமான மாடு. இது சிந்து கிராஸ் கிடையாதுங்க. சுத்தமான உம்பளச்சேரி நாட்டு மாடு. கண்ணு காலக்கண்ணுங்க. காலக்கண்ணுக்கு ஒரு 16 நாள் 17 நாள் ஆகுங்க. மடிகாம்பு சுத்தம் தெளிவாக இருக்கும். பால் கறவைக்கு ரொம்ப அமைதியாக இருக்கும். கை காலை தூக்காதுங்க. ரொம்ப குணகுணத்தில் தெளிவாக இருக்கும். வீடியோ பதிவு முழுமையாக பாருங்கள். கறவை வீடியோ தெளிவாக இணைச்சிருக்கிறோம். வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். பல்லு 6, ரெண்டாம் நேற்று காலக்கண்ணு ஒரு 15 நாள் இருக்குங்க. பால் நேரம் 1.5 லிட்டர் பால் கறந்துட்டு நீங்கள் கண்ணு குட்டினாலும் கண்ணு வயிறு நம்ம கூட்டி கொழு கொழுன்னு வரக்கூடிய அளவுக்கு நல்ல மடிகாம்பில் பால் இருக்குது. குணகுணம் தெளிவாக இருக்குதுங்க. வாய்க்கடிசு டாப்பான வாய்க்கடிசு இருக்குதுங்க. இந்த 6 பல்லு நேரம் 1.5 லிட்டர் கறக்கூடிய உம்பளச்சேரி நாட்டு மாடு, 15 நாள் ஆன காளை கண்ணோடைங்க, கால் அணைக்காமல் கறக்கூடிய மாடு. இதோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா 34,000 ரூபாய் சொல்லியிருக்கிறோமுங்க. லோ பட்ஜெட்டில் மாடுகள், நாட்டு மாடுகள் வாங்கி பால் கறக்க வேணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி மாடுகளை தேர்வு செய்யலாமுங்க. ஏற்கனவே நம்ம பகுதியில் காங்கேய மாடு தான் வச்சுருக்கிறோம். இன்னொரு மாடு அடிஷ்னல் தேவை இருக்குது. காங்கேய மாடுகள் ஒரு 60,000 80,000 50,000 போட்டு வாங்க முடியாத சூழ்நிலை இருக்கிறவங்க தாராளமாக இந்த மாதிரி சின்ன சின்ன மாடுகள் ஒவ்வொரு மாடு வாங்கி வச்சுக்கலாமுங்க. நல்லா கறக்கும், குவாலிட்டி நல்ல குவாலிட்டியாக நாம் காங்கேய மாட்டுக்கு இணையாக பாலும் வந்து பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். மற்றபடி குணமணத்துலேயும் தெளிவாக இருக்குங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு கறவை வீடியோ முழுமையாக பார்த்துக்குங்க. வாட்ஸ்அப்பில் வேணாலும் தெளிவாக 2 நேரம் வீடியோ கறந்து போட்டு அனுப்பிச்சி கொடுத்துட்றோம். நேரில் வந்து 2 நேரம் கறந்து பார்த்தாலும் தாராளமாக வாங்கிக்கோங்க. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா 6 பல்லு ரெண்டாம் நேற்று காலக்கன்று, மாடு கன்று ரெண்டுமே சுழி சுத்தம் தெளிவாக இருக்கும். குறைப்பழுது கழிப்பு சுழி கிடையாது. கறவைக்கு மிக மிக ஒழுக்கமான மாடு. விற்பனை விலை 34,000 ரூபாய். இதுக்கு அடுத்து வரக்கூடிய மாடையும் பாருங்கள். நல்ல மாடுகள் இன்றைக்கி 5 மாடுகள் கிட்டத்தட்ட கறவை மாடுகளே போட்டிருக்கிறோமுங்க. பார்த்துட்டு யாருக்கு எந்த மாதிரி மாடுகள் பிடிக்குதோ தொடர்பு கொண்டு கேளுங்க.
இந்த மாட்டுக்கு அடுத்ததாக வந்து வர்றது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து நல்ல நாட்டுக்குட்டைங்க. ஒரு தஞ்சாவூர் குட்டை மாடு. கன்று வந்து பார்த்திங்கன்னா காளைக்கன்று, ஜல்லிக்கட்டு காளைக்கு பிறந்த தெளிவான காளைக்கன்று, ஒரு மயில காளைக்கண்ணாக வருங்க. மாடு ரொம்ப ஒரு 3ஆம் மீத்து இருக்குதுங்க. பல் வந்து கடைமுளைப்பாகி கிட்டத்தட்ட ஒரு வருஷம் 2 வருஷம் இருக்கும். மடிகாம்பு சுத்தம் இருக்குங்க. கறக்கறக்கு எந்த ஒரு தொந்தரவும் இருக்காது. யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம், யார் வேணாலும் கறந்துக்கலாமுங்க. மாட்டுக்கும் குறைப்பழுது கழிப்பு சுழி அந்த மாதிரி எதுவும் கிடையாதுங்க. கண்ணுக்கும் வந்து பார்த்திங்கன்னா தெளிவான குறைப்பழுது இல்லாமல், கழிப்பு சுழி இல்லாமல், தெளிவான சுழி சுத்தத்தோட எல்லா சுத்தம் இருக்கக்கூடிய மாடு கன்று ரெண்டுமே ரொம்ப தெளிவாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா தஞ்சாவூர் பகுதி நாட்டு மாடுங்க. கொம்பு ரெண்டும் நல்லா கிளி கொம்பில் நல்லா அளவு சைஸில் ஒரு 2.5 அடி உயரத்தில், அதாவது வந்து 2.5 அடி உயரம் அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா நம்ம டைனிங் டேபிள் எந்த அளவுக்கு உயரமாக இருக்குமோ அந்த மாதிரி 2.5 அடி டைனிங் டேபிள் உயரம் இருக்கக்கூடிய மாடு. கறவைத்திறன் அதே மாதிரி தானுங்க. நேரம் வந்து 1.5 லிட்டரு 1.75 லிட்டர் அப்படிங்கிறதுல வந்து அசால்ட்டாக கறக்கூடிய அளவுக்கு கறவைத்திறன் இருக்குது. இந்த மாட்டோட கறவை வீடியோ முழுமையாக பாருங்கள். மாட்டோட விலை நிலவரம் மற்ற விவரங்கள் எல்லாமே நம்ம தெளிவாக சொல்லியிருக்கிறோம். பார்த்துட்டு யாருக்கு பிடிச்சிருந்தாலும் தாராளமாக மேலே கொடுத்துருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாமுங்க. பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப லோ பட்ஜெட்டில் இந்த நாட்டுக்குட்டை மாடுகள் கிடைக்குதுங்க. அதனால் நீங்கள் வந்து எங்கேயும் வந்து 50,000 60,000 70,000 போட்டு வாங்க வேண்டியதில்லை. குட்டை மாடுகளை நம்ம கொண்டு வந்து போடக்கூடிய மாடுகளை உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. டெய்லியும் வந்து காங்கை மாடுகள், காளைக்கன்றுகள், கிடாரி கன்றுகள், இந்த மாதிரி நாட்டு கிராஸ் மாடுகள், குட்டை மாடுகள் எல்லாமே கொண்டு வந்து விற்பனை பதிவு டெய்லியும் போட்டுட்ருக்குறோம். நீங்கள் நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு வாரம் பார்த்துட்டே வந்துட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு உண்டான மாடுகள் கன்றுகள் வரும்போது மேலே கொடுத்துருக்கிற நம்பருக்கு சரி பார்த்து நீங்கள் வாட்ஸ்அப்பில் வந்து மெசேஜ் போடாமல் உடனடியாக நீங்கள் கூப்பிட்டு நார்மல் காலில் கூப்பிட்டு ஃபோன் பண்ணி பேசி நீங்கள் தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். டெய்லி விற்பனை பதிவு பார்க்குறதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துட்டு வாங்க. மதியம் ஒரு மணி டு 2 மணிக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 to 8 விற்பனை பதிவுகள் டெய்லியும் போட்டுட்டு வந்துட்டு இருக்கிறோங்க. இந்த மாட்டை பொறுத்தளவுக்கு கரை வீடியோ முழுமையாக பார்த்துட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறோம். மடிகாம சுத்தம் இருக்கும். மாடு சின்னது தானேங்க, ஒரு 2.5 அடி உயரம் தான் இருக்கும். ஆனால் நேரம் 1.5 1.75 அந்த மாதிரி தாராளமாக கறக்குமுங்க. விற்பனை விலை நிலவரம் மாடு கன்று ரெண்டுமே சுழி சுத்தமாக இருக்கும். கன்று காலை கன்றுங்க, ஒரு 5 நாள் ஆன கன்று. விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது 31,000 ரூபாய் சொல்லியிருக்கிறோங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். நேரில் வந்து பார்க்குற மாதிரி இருந்தாலும் தாராளமாக நீங்கள் நேரில் வந்து பார்த்து எடுக்கிறவங்க தாராளமாக எடுத்துகிட்டு போகலாம்.
வீடியோவில் நம்ம பார்த்துருக்கிற மாடுங்க ஏற்கனவே நம்ம சென மாடாக விற்பனை பதிவு போட்டிருந்தோம். இன்றைக்கி வந்து கன்று போட்டுருச்சுங்க. அதாவது கன்று போட்டு காலையில் வெடிகாலில் கன்று போட்டுருச்சு. செனையில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய நண்பர்கள் கேட்டது மடி கம்மியாக இருக்குதுன்னு கேட்டிருந்தீங்க. கன்று போட்டதுக்கப்புறம் இன்றைக்கி வந்து சீம்பால் கறந்துட்டு இருக்கிறோமுங்க. சீம்பால் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3.25 லிட்டர் பால் இருந்தது. இன்னொரு 4 நாள் ஒரு வாரம் ஆகையில் ஒரு 4, 3, 7 லிட்டர் கறவையில் இந்த மாடு வந்து செவலை மாடு. இது வந்து பார்த்திங்கன்னா தஞ்சாவூர் பகுதி நாட்டு மாடுங்க. கன்று நல்லா அழகான கன்று, நெத்தி சுட்டியோட ஒரு செவலை கன்று, கிடாரி கன்று போட்டிருக்குது. வேணுங்கிறவங்க இந்த மாட்டை வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 நாள் நிறுத்தி நம்ம வீடியோ போடுறோம். அதுக்கு முன்னாடி நேரில் வந்து கறந்து பார்த்து எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருந்தாலும் தாராளமாக நீங்கள் நேரில் வந்து கறந்து பார்த்து எடுத்துகிட்டு போகலாமுங்க. குணவனத்தில் ரொம்ப தங்கமான குணவனம் இருக்குது. எந்த விதமான கழிப்புகள் கிடையாதுங்க. மாடு கன்று ரெண்டுமே சுழி சுத்தமாக இருக்குது. தஞ்சாவூர் பகுதி நாட்டு மாடு. இது வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி தான் கன்று போட்டிருக்கிறதுனால முழு கறவை வீடியோ நம்ம போட முடியலைங்க. சீம்பால் மட்டும் கறந்துருக்குறோம். இது ஒரு 4, 3, 7 லிட்டர் பாலுக்கு வந்து நாம கேரண்டி கொடுக்குறோங்க. வேணுங்கிறவங்க ஒரு 2 நாள் கழித்து வீடியோ போட்டதுக்கப்புறம் பார்க்குறதுனால தாராளமாக பார்த்து எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். இது வரைக்கும் ஆதரவு கொடுத்துட்டு வந்திருக்க நண்பர்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகள் தெரிவிச்சுக்கிறோங்க. எப்போவுமே ஒரு 25லேருந்து 30 கால்நடைகள் நம்ம இடத்துல இருந்துகிட்டே இருக்கும். நேரில் வர்றவங்க ஃபோன் பண்ணி கேட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச மாடுகள் கன்றுகளை எடுக்கிறவங்க தாராளமாக எடுத்துகிட்டு போய்க்கலாங்க.